மீனாட்சி அம்மனுடைய சிலை பச்சை மரகத கல்லால் உருவானது தெரியுமா உங்களுக்கு? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்பாளின் விக்கிரகம் மரகத பச்சை கல்லால் ஆனது. அம்பாள் மீனாட்சியின் கருவறையானது முப்பத்தி ரெண்டு சிங்க உருவங்களும் அறுபத்தி நாலு சிவகணங்களும் எட்டு கல் யானைகளும் தாங்கி நிற்கும் அபூர்வமானதாகும். இந்த கருவறை விமானத்தை தேவேந்திரன் அமைத்தான். மீன் போன்ற கண்களை பெற்றவள் என்பதால் மீனாட்சி என்று பெயர் பெற்றாள். மீன் தன்னுடைய முட்டைகளை தனது பார்வையிலேயே தன்மயமாக்குவது போல மீனாட்சி அம்மன் தனது பக்தர்கள் அருள் கண்ணால் நோக்கி அருள் பாலிக்கிறார். மீனாட்சி அம்மன் திருக்கோலத்தில் கிளியும் இடம்பெற்றிருக்கிறது. பக்தர்களின் கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லிக்கொண்டே இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்திரன் சாப விமோச்சனத்திற்காக இத்தலத்தினை தேடி வரும்போது கிளிகளே சிவ வழிபாட்டிற்கு உதவி செய்தன. இவருக்கு பச்சை தேவி, மரகத வள்ளி, தடாதகை, அபிஷேக வள்ளி, அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவள்ளி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பாண்டிப்பிராட்டி, மதுராபுரி தேவி, மாணிக்கவல்லி, மும்முளை திருவழுதி மகள் போன்று எண்ணற்ற பெயர்களை கொண்டாள் நம்ம மீனாட்சி அம்மா. இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.